பேக்ரவுண்டை பாருங்க, அழகான ஒரு ஆத்தங்கரை.
இங்க பாருங்க
இந்தியால சைட்ல வந்து வயல் வயல் வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்காக எடுத்து வந்த சாப்பாடு வந்து இதுதான். எங்களோட லஞ்ச் வந்து நாங்கள் இந்த இடத்துல தான் சாப்பிட போகிறோம். பிரியாணி சமைச்சு தந்திக்கிறேன் எங்களோட அம்மா. இருந்து சாப்பிட்டு இந்த கொலக்கட்டை ஏரியா பார்ப்போம். பாருங்க எவ்வளோ அழகான பியூட்டிஃபுல் ஏரியான்னு சொல்லி. நேச்சுரல் பியூட்டி இருக்குது பாருங்க. லொக்கேஷன் வா, ரொம்பவும் அழகா இருக்குது இந்த வெள்ளம். என்ன நல்லா காத்தடிக்குது. என்ன காத்தடிக்கும் போது இந்த சலசலன்ற இந்த சத்தங்கள், ஸோ அதெல்லாமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
மக்களே, இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. நீண்ட நாள் நாட்களுக்கு பிறகு வந்து நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களோட லைஃப்.
இது என்ன என்ன நடக்குது இங்கால சைட்ல?
இங்க பாருங்க கருவேப்பிலை மரம்லாம். எங்களோட ஊர்லயே கருவேப்பிலையை காண்றது எவ்வளவு கஷ்டம். இதெல்லாம் வாங்கிட்டு போகணும்.
இங்கே போமடப்பா ஒரு கடையில வாங்குறே.
ஆனா இதுல கடையில தான் வாங்கணும். உங்களோட ஊர்ல எல்லாம் போற வழியில பாருங்களேன் எவ்வளவு கருவேப்பிலை இருக்கு.
ஓ, அப்ப வியாபாரம் மட்டும் செய்யுங்க ஊருக்கு கொண்டு போயிட்டு.
ஓமாம், இதுல
இந்த கருவாப்பிள்ளைய கண்ட உடனே முப்பத்தி ரெண்டு பல்லும் வெளியில வந்துட்டு ஏன்னு எனக்கு என்ன தெரியுது இல்ல. காட்டும் போது இந்த குடிசையை தான் காண்பிச்சிருந்தேன். நான் பாருங்க கிட்ட வந்துட்டேன். ஸோ இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்குதுண்டு, வளைச்சு வெல்லாம. வாவ், இந்த சன் வந்து டவுன் ஆகிக்கிட்டு இருக்குது.
உண்மையிலேயே சொல்ல வார்த்தையில இல்ல, இப்படியான இடத்துல வரணும் எனக்கு ரொம்ப நாளா ஆசையா இருந்துச்சு.
ஆசை ரைட்டு போல
என்ன ப்ரோ செய்றீங்க?
பார்த்தா விளங்கி இல்லை முகம் கலருன்னு. பாய்ச்சல் தண்ணியில முகம் கலருறது ஒரு தனி சுகம். நான் சொல்லக்கல குளிருதுன்னு சொல்லக்கல நீங்க நம்பலையா?
நம்மள இப்பதான் அது முகம் கழுகும் போதுதான் சந்தோஷம் வருமென்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல.
ம், சூப்பர்.
ஆனா உண்மையிலேயே சூப்பர்.
அந்த பாட்டுன்னு படிங்கிட்டு இருக்காங்க.
காற்று வீசுதே
ம், யாராவது கேட்டாங்கன்னு செத்து போயிருவாங்க உங்களை பார்த்து. ஏன்னா கொஞ்ச நேரத்துல என்ன பியூட்டிஃபுல்லா இருக்கு. இங்க பாருங்க லொக்கேஷனு, வாவ் சூப்பரா இருக்குது.
ரொம்ப அழகா இருக்கு. நான் அந்த மரத்துக்குள்ள இருந்து அந்த
வியூவர்ஸ், இந்த வியூ பிடிச்சிருந்தா கட்டாயம் கமெண்ட் பாக்ஸ்ல போட்டுருங்க. இந்த நேச்சர் வியூ வந்து எப்படி இருக்குதுன்னு. வாவ், இன்னும் கொஞ்சத்துல இருட்டாயிரும். ட்ரெடிஷ்னல் லுக்ல இருக்குது, அதான் எடுக்கிறேன். ஹலோ உறவுகளே, welcome back to our channel Jeyamala vlogs.
ஹலோ உறவுகளே,
So நானும் என்னுடைய நண்பரும் ஒரு பியூட்டிஃபுல் லொக்கேஷனுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த இடத்த ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய ஆ ஓகே,
கொஞ்சம் பாருங்க, நானே சொல்றேன். வீடியோவுக்கு போறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க JEYAMALA VLOGS சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கட்டாயம் கொடுத்து கொண்டுறீங்க.
உங்களால முடிஞ்ச சப்போர்ட்டை எங்களுக்கு தாங்க. நாங்க அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சுவாரஸ்யமான வீடியோவை நாங்க தாரதுக்கு ரெடியா இருக்கோம்.
எவ்வளோ விஷயத்துக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க, நம்மளுக்கு தரது ஒரு சின்ன விஷயம் தான். ஸோ கட்டாயம் உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு கொடுத்து கொண்டே இருங்க. என்ன வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோ.
நேச்சர் பிளேஸில் வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்காக எடுத்து வந்த சாப்பாடு வந்து இதுதான். எங்களோட லஞ்ச் வந்து நாங்கள் இந்த இடத்துல தான் சாப்பிட போகிறோம். பிரியாணி சமைச்சு தந்திக்கிறேன் எங்களோட அம்மா. இதில் வந்து பாருங்கள் சிக்கன் பீஸ் இருக்குது, அடுத்தது வந்து எக் இருக்குது, அடுத்தது வந்து டொமேட்டோ என்ன டொமேட்டோ சம்பல், அடுத்தது வந்து சிக்கன் குழம்பு. ஸோ வாழை இலையில் ஒரு ட்ரெடிஷ்னல் முறையில் வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்குது. மக்களே கண் வச்சிடாதீங்க. இது எங்களுடைய அம்மா வந்து எங்களுக்காக இப்போ சமைச்சு தந்திருக்கிறா. என்னுடைய நண்பருக்கும் எனக்கும் சமைச்சு தந்திருக்கிறா. இந்த இடத்துல நாங்கள் போய் சாப்பிட போகிறோம்னு சொல்லி இப்போ லஞ்சுக்காக நாங்கள் இந்த சாப்பாடை கொண்டு வந்துக்கிறோம். ஸோ இப்போ நாங்கள் இதை ரசித்து ருசித்து சாப்பிட போகிறோம். நட்பு என்ன சாப்பிட ரெடி ஆகிட்டீங்களா?
ஓமாம், நான் சாப்பிட ரெடியா இருக்கிறேன். ம் இங்க பாருங்க,
பேக்ரவுண்டை பாருங்க, அழகான ஒரு ஆத்தங்கரை. ஆத்தங்கரைன்னு தானே சொல்றது, குளம், ஒரு அழகான குளம், அணைக்கட்டு உண்டு.
ஆத்தங்கரை
அடுத்தது வந்து நாங்கள் இப்போ இந்த அணைக்கட்டில் தான் இருக்கிறோம்.
இங்கால சைட்ல வந்து வயல்வெளி, வயல்வெளி ரொம்ப குளு குளுன்ற காத்து, வாழை இலை சாப்பாடு.
சாப்பாடு
ரொம்ப காலம் ஆசைப்பட்டது வந்து வாழை இலையில இப்படியான நேச்சர் பிளேஸ்ல வந்து சாப்பிடணும். அந்த காலத்துல அதிகமா வாழை இலையில தான் சாப்பிடுவாங்க. இப்ப ஓ ஃபாலோ பண்ற இல்ல.
என்னடா இப்ப யாருமே அதை ஃபாலோ பண்றதில்ல. இப்ப நாங்க வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த நேச்சுரலான பிளேஸ்ல வந்து சாப்பிட போறோம்.
ஓ சாப்பிடுவோம் சூப்பர்.
அதுவும் அது கூட அம்மா சமையல் வந்து நல்ல டேஸ்டா இருக்கும். எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்களுக்கு சமைச்சு தந்திருக்காங்க.
ஓ சிக்கன் பிரியாணி ஒரு அழகான நேச்சர் பிளேஸ்ல குளு குளுன்ற காத்தோட ஒரு மறக்க முடியாத ஒரு தருணம். என்ன
நானும் இந்த சாப்பாடை வந்து நண்பரோட ஹாப்பியா வந்து சாப்பிட போறேன். நான் நினைக்கவே இல்லை இந்த இடத்துல வந்து இப்படி நாங்க சாப்பிடுவோம்.
ம் சாப்பிடுவோம்
எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வயல்வெளியில எங்களை ஆத்தங்கரை சைட்ல வந்து நாங்க சாப்பிட போறோம்.
ம் சாப்பிட போறோம். இதுக்கு அப்புறம் தாமதிக்க முடியாது, சாப்பாடு காத்து கொண்டிருக்குது மக்களே. அதாவது வியூவர்ஸுக்கும் ஒரு வாய் ஊட்டி விடுவோம். என்ன
அது மட்டும் இல்ல, வியூவர்ஸுக்கு வந்து சிக்கன் பீஸ் எங்க கொடுங்க, லெக் பீஸ் வந்து கொடுத்தா அவங்களும் பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கும்.
வியூவர்ஸ்க்கு சிக்கன் பீஸ், ஓ leg piece, chicken leg piece. சரி. ஆ
நாங்க என்ன நம்மட நட்பு சாப்பாடு எப்படி இருக்கு?
ஆ சாப்பாடு சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளவு பிரமாதமா இருக்கு. ரொம்பவும் டேஸ்டா இருக்குது, சத்தியமா டேஸ்டா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி?
பிடிச்ச மாதிரி எல்லாம் எனக்கு பிரியாணி என்றாலே ரொம்ப பிடிக்கும். அது அதுலயும் வந்து உம்மா செஞ்ச பிரியாணி வந்து ரொம்ப ரொம்பவும் டேஸ்டாவே இருக்குது. நீங்க சொல்லலையே, உங்களோட கமெண்ட் சொல்லலையே.
எனக்கும் இந்த இடத்துல பிடிச்சி பிடிச்ச விஷயம் என்னன்னா, இந்த இடத்துல இந்த சாப்பிடக்குள்ள அவ்வளவு டேஸ்டாவும் இருக்கு இந்த சாப்பாடு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நம்மட வீடியோ பாக்குற எல்லாருக்குமே இந்த நேச்சுரலான இடத்துல சாப்பிடுறதுக்கு இந்த வீடியோ பார்த்து ரொம்ப ஆசையா இருப்பாங்க. ஓகே,
அங்க நாங்க சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்ப இந்த இடத்துல இருந்து அங்கே மூவ் ஆகும். அதுக்கு முன்னாடி இந்த நாங்க இருந்து சாப்பிட்டு இந்த கொலக்கட்டை ஏரியா பார்ப்போம். பாருங்க எவ்வளவு அழகான பியூட்டிஃபுல் ஏரியான்னு சொல்லி ரொம்ப அழகா இருக்குது. என்ன ரொம்ப அழகா இருக்குது.
நேச்சுரல் பியூட்டியா இருக்கு.
ஓ நேச்சுரல் பியூட்டி இருக்குது பாருங்க லொகேஷன். வாவ், இது வந்து ரொம்ப ஆழமான ஆத்தங்கரை தானே? ஆத்தங்கரை குளம் என்று சொல்றேன். உங்களோட ஊர்ல எப்படி சொல்லுவாங்க? ரொம்ப அழகா இருக்குது என்ன? ரொம்ப அழகான முதல்ல இருக்குதா நிறைய இங்க.
வாங்க வாங்க
ஆளை வந்து வெள்ளாம வெட்டுறாங்க, வேளாண்மை வெட்டுப்படுது.
போகுது கொக்கு.
அழகா இருக்குதுன்னு. நான் இது வந்து கிட்ட போவே இல்லை, ஏன்னா ரொம்ப தூரத்துல இருக்குது. நான் உங்களுக்கு கிட்ட அடிப்பிச்சு காட்டுறேன். ஆஹ் அதுக்கு கொஞ்சம் கிளியர் இல்லாம இருக்கலாம். ஆஹ் அந்த வெள்ளாம வெட்டுற டைம்ல வந்து இந்த பறவைகள் எல்லாம் வந்து இப்படிதான் அங்கால சைட்ல மூவ் ஆகும் நல்லா. இது என்ன என்ன நடக்குது இங்கால சைட்ல?
இங்க பாருங்க கருவேப்பிலை மரம்லாம். எங்கட ஊர்லயே கருவேப்பிலையை காண்றது எவ்வளவு கஷ்டம். ஆனா எவ்வளவு கருவேப்பிலை வழியில எல்லாம் இருக்கு, கருவேப்பிலை இருக்கு.
ஏன் உங்க ஊர்ல கருவேப்பிலை இல்லையா? ஆ
ஆனா வந்து இப்படி எல்லாம் வழியில எல்லாம் இல்ல. அதனால நான் உடைச்சிருக்கிறேன்.
நீங்க கருவேப்பிலை வாங்குறதா இங்கே?
கருவேப்பிலை கடையில தான் வாங்கி எடுக்கணும். ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது இங்க பாருங்க
ஓமடப்பா. ஓ ஊர்ல ஏரியாவில் இருக்கிற கருவேப்பிலையை விட நல்ல வாசமா?
எந்த நல்ல வாசமா இருக்கு.
ஓ இன்னும் நல்ல வாசம் என்ன, கடுமையான வாசமா இருக்கு.
நான் கொஞ்சம் உடைச்சிருக்கிறேன். கடையில தான் வாங்கணும்.
உங்க ஊர்ல கடையில வாங்குறே?
உங்களோட ஊர்ல எல்லாம் இப்படி காட்டுக்குள்ள போற வழியில பாருங்களேன் எவ்வளவு கருவேப்பிலை இருக்கு.
ஓ எல்லா இடமே கருவேப்பிலை இல்ல, இது எல்லாமே கருவேப்பிலை.
நான் நான் உடைச்செடுக்கமா உடைச்செடுக்கிறேன் தேவையான அளவு.
இங்க பாருங்க. ஆ ஓ நல்லா இருக்குதுண்ணே, நல்ல சுத்தமான இல்லைண்ணே.
உம்
ஏ பிடிச்சிருக்குதாப்பா கருவேப்பிலை?
ஆமா, ரொம்ப பிடிக்கும்.
அப்ப வியாபாரம் மட்டும் செய்யுங்க ஊருக்கு கொண்டு போயிட்டு.
ஓமாம், இதுலயே ஒரு புள்ள கொண்டு போனா
அப்ப இவ்வளவு நீங்க மடிச்சு கொண்டு போங்க, நான் உங்களுக்கு போகல நிறைய கருவேப்பிலை தான். சரியா?
நல்ல வாசம் என்ன, சூப்பரா இருக்கு. என்ன நண்பர் வந்து இங்க வந்ததுக்கு கருவேப்பிலை பிச்சை எடுத்துட்டாரு. ஸோ காடுக்க கூட்டி வந்தேன். இப்ப நல்ல மனம் உங்களுக்கு தோணுது.
ஓமம் ஏனண்டா எங்கட ஏரியாவில எல்லாம் எங்கட இடத்துல எல்லாம் வந்து இப்படி கருவேப்பிலை இப்படி போற வழியெல்லாம் இல்ல.
ம்
நாங்க கடையில வாங்குறது சில நேரம் கடையிலே இல்ல கருவேப்பிலை.
இல்ல அந்த எங்கட ஊர்ல வந்து கருவேப்பிலைக்கு பஞ்சமே இல்ல. போற வர இடங்கள் எல்லாமே இங்க பாருங்க, எவ்வளவு சுத்தமான ஒரு அழகான கமகமண்டு மனத்தோட இந்த இல்ல. சில கருவேப்பிலை வந்து பேருக்கு தான் கருவேப்பிலை இருக்கும், மணக்காது என்ன மணக்காது.
மணக்காது. இது கையில உடைச்சதும் உடனே நல்ல ஒரு மனம் ஒன்று அடிக்குது.
ஆனா இது வந்து முறிக்கும் முறிக்கும் போதே நல்லா மணக்குது, நல்ல ஒரு மனம் அடிக்குது. கருவேப்பிலைக்கு இங்க பஞ்சம் இல்ல. பட் நிறைய இடங்கள்ல கருவேப்பிலை வாங்குறாங்களா. வழி இவ்வளவு நேரமும் இந்த இடத்த கூட்டிட்டு வந்த இடத்த லொகேஷனை கேட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டார். நார்மலாவே அவரோட ரியாக்ஷன் இருந்துச்சு. இந்த கருவேப்பிலையை கண்ட உடனே முப்பத்தி ரெண்டு பல்லும் வெளியில வந்துட்டு ஏன்னு எனக்கு என்ன தெரியுது இல்ல. இப்ப வந்து இந்த இடத்துக்கு வந்தது நல்ல பிரயோசனம் இருக்குதாமன்றார். என்னடாப்பா அது, கருவேப்பிலையை காண்றதுக்கு முன்னாடி இடத்துக்கு வந்து பிரயோசனம் இல்ல, நல்ல பிரியாணி வேற சாப்பிட்டு இப்ப கருவேப்பிலையை கண்ட உடனே நல்ல பிரயோசனமா.
இதுல என்ன ஸ்பெஷல்னு சொன்னா, இப்ப எங்கட இடத்துல எல்லாம் வந்து பாக்கும்போது போற வழியில எல்லாம் இப்படி எல்லாம் இல்ல, வயல் பிரதேசங்கள் எல்லாம் பேசிருக்கோம்.
ம் ம்
ஆனா இந்த ஏரியாவில பாக்கும்போது கருவேப்பிலை வந்து ஸ்பெஷலா இருக்கு. இங்க பாருங்க,
மக்களே, உங்களுக்கும் யார் யார் ஊர்ல கருவேப்பிலை போற வழி வார வழி காடு மோடி எல்லா இடத்துலயுமே கருவேப்பிலை எங்க கிடைக்குமோ கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. இந்த கருவேப்பிலையோட பெருமதி தெரிஞ்சவங்க தெரியாதவங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு இந்த கமெண்ட் பாக்ஸ்ல போட்டுருங்க. கருவேப்பிலை மட்டும் இல்ல, நம்மளை பத்தியும் நம்மளோட வியூவை பத்தியும் சொல்லணும், அப்படித்தானே?
கண்டிப்பா நம்மட இந்த இடத்துக்கு நாங்க வந்திருக்கோம். வந்து நாங்க செய்த இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை நீங்க கமெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
ம் அந்த இடத்துல இருந்து மூவாவி இப்ப இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஸோ கொஞ்சம் பக்கத்துல தள்ளித்தான் நாங்க வரக்குள்ள வந்து ஒரு சின்ன ஸ்கூட்டர் அதுல தான் வந்து நாங்கள். எப்படி இருக்கடம்?
செத்துக்களையும் பத்துக்களையும் கொண்டு என்ன விழுத்தி விட்டுறாதீங்க.
சரி சரி, நான் உங்களை நம்பி வந்தார் கைவிடப்பட மாட்டார்.
ஏதோ ஒரு நல்ல ஒரு இடத்துல.
என்ன சொல்லுது லொகேஷன் பிடிச்சிருக்குதா?
Wow super. உண்மையிலேயே சொல்ல வார்த்தையில இல்ல, இப்படியான இடத்துல வரணும் எனக்கு ரொம்ப நாளா ரொம்ப நாளா ஆசையா இருந்துச்சு.
ஆசை உங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தான்.
அது வந்து உம்
நான் லாஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு இந்த பட்டி ஃபீல்டு வீடியோ, இந்த வயல்வெளி வீடியோ போட்டிருந்தேன் நான்.
உம்
மிச்ச காலம் அது, அதுக்கப்புறம் நான் வரையில. இந்த வருஷமும் வந்து எனக்கு இந்த வெள்ளம் காரணமாக வரையில. பாருங்க இந்த வேளாண்மைகள்லாம் வந்து எவ்வளவு அழகா இருக்குதுன்னு. பிடிச்சிருக்குதா இது?
எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இப்படியான இடம் வந்து.
நானும் ஆசைப்பட்டு கொண்டிருந்தேன் வியூவர்ஸுக்கு வந்து இந்த பட்டி ஃபீல்டு வீடியோ, அந்த வயல் வீடியோக்கள்லாம் காட்டணும். ஸோ என்னுடைய நண்பர் வந்த சாட்டோட இந்த இடங்கள் எல்லாம் வந்து சுத்தி பார்த்த மாதிரி போயிட்டு உண்மையிலே அழகா இருக்குது. நீங்க பாருங்க, இப்ப நாங்க நின்ன இடம் வந்து இந்த ஏரியா, இதுக்குள்ளதான் நாங்க இருந்து நாங்க சாப்பிடும்போது. ஸோ இப்ப இங்க இருந்து இவ்வளவு தூரத்துல இருந்து இந்த வியூவை பாக்குறோம். ஃபுல்லாவே வந்து வேளாண்மைகள்,
பாத்தீங்களா அந்த இடத்துல எல்லாம் வந்து எவ்வளவு கதிர்கள் வளர்ந்துருக்குன்னு சொல்லி.
கதிர்கள் நல்லா இருக்குதுன்னு.
இனி வந்து அறுவடை செய்யற நேரம் தான்.
வாவ்.
அங்கால சைட்ல எல்லாம் வந்து அறுவடை செஞ்சுட்டாங்க, அரைவாசி வட்டி இங்கால எடுத்தாங்க.
ம் இது நம் இது ஒன் வீக் ஆகுமா? இது ஒன் வீக்ல வந்து அறுவடை செஞ்சிருவாங்களா? அறுவடை செஞ்சிருவாங்களா?
கொஞ்சம் அழகா இருக்கு பாத்தீங்களா?
அழகா இருக்குதுனே. வாவ், ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்குது. இந்த ஒரு அழகான நேச்சரை வந்து நான் இந்த வருஷம் மிஸ் பண்ணிடுவேணும்னு இருந்தேன். பட் இந்த தருணம் வந்து நான் பார்த்ததாகவும் போய்த்தது. விவசாயி உங்களுக்கும் அதை காட்டிட்டேன். ஒரு வருஷத்துலயே நான் வந்து இந்த மாதிரி வீடியோக்கள் போடுறேன் நான், உங்களுக்கு தெரியும். இதுலதான் நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். இப்படி நடந்து வந்து இந்த ஒரு குடிசை ஒன்று தெரியுது பாருங்க. இந்த இடத்துக்கு நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். ஆல சைட்ல வந்து ஒரு அழகான ஆறு மாதிரி இருக்கு, தண்ணி பாயிர இடம், அதையும் காண்பிக்கிறேன். இங்கே ஆல சைட் இந்த லொகேஷனை பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது. வாவ், சூப்பராக இருக்குதுண்ணே. அப்படியே
அதுமா இங்க இந்த இடத்துல எல்லாம் பாருங்க எவ்வளவு வந்து காஞ்சி இருக்குன்னு சொல்லி.
வேளாமக்கள் பருவமாக போயிட்டேனே.
இனி வந்து இனி வந்து இது வந்து அறுவடை செய்யற டைம் தான் இது. ம்
ம் அறுவடை செய்கிறீங்க. ஒரு ஒன் வீக்கில் அறுவடை செஞ்சிருவாங்க போல.
ஒன் வீக்ல வந்து அறுவடை செஞ்சிருவாங்க. எனக்கு அந்த இடத்துல
ஓ நல்லா இருக்குதுண்ணே, நல்லா காத்தடிக்குதுண்ணே. இந்த முறை வந்து அழிவுகள் வந்து நிறைய வந்துச்சு. இந்த முறை வந்து வெள்ளப்பெருக்கத்தால் நிறைய பேர் வெள்ளாமை, நிறைய விஷயங்கள் வந்து நிறைய வயல் செய்கைகள் வந்து அழிஞ்சு போயிட்டுது. அப்படி இருந்தும் அப்படி ஒரு சுச்சுவேஷனில் இந்த அளவுக்காவது இந்த வேளாண்மைகள் வந்து இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உண்மையிலேயே அவ்வளோ அழகாக இருக்குது. காத்தடிக்கும் போது இந்த சலசலன்ற இந்த சத்தங்கள், ஸோ அதெல்லாமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
மக்களே இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. நீண்ட நாள் நாட்களுக்கு பிறகு வந்து நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த லைஃப்ல வந்து.
நல்லா இருக்கிறேன். ஓ அழகா இருக்குதானே. ஆனால் நெட்கள் குறைவா இருக்கேனே. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேளாண்மை செஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் இருக்குதா உங்க லைஃப்பில்?
இல்ல அப்படிலாம் இல்ல, நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது என்ன சொல்றது, உண்மையிலேயே அவ்வளவு அழகா இருக்குது, நேச்சுரலா இருக்குது.
இருந்து காட்டும் போது இந்த குடிசையை தான் காண்பிச்சிருந்தேன். நான் பாருங்க கிட்ட வந்துட்டேன். ஸோ இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்குதுன்னு, வளைச்சு வெள்ளாம. வாவ், இந்த சன் வந்து டவுன் ஆகிக்கிட்டு இருக்குது. எனக்கு கொஞ்சத்துல இருட்டு பட்டுறோம். நாங்கள் இருட்டு படுறதுக்கு முதல் போய் சேரணும் என்ன வீட்டுக்கு. இளங்காற்று வீசுதே, அப்படித்தானே? நல்ல பாட்டுன்னு படிங்களேன் நண்பன்.
இளங்காற்று வீசுதே கோயில் வாசனை.
ம் யாராவது கேட்டாங்கன்னு செத்து போயிடுவோம் உங்களோட பாட்டை. நடந்து போற இடம் இருக்குதானே. இந்த இடங்கள்ல வந்து தண்ணி பாயும். நாங்கள் இதுல தான் குளிக்கிறோம் சின்ன வயசுல. இப்போ நாங்கள் வாரது இல்லை தானே, லாங் டைமுக்கு அப்புறம் வாரன் தண்ணி பாயிற இடம்னு சொன்ன இதுதான். அழகா இருக்கு தானே. தண்ணி நிறைய பாயும், பட்டு இப்போ வந்து தண்ணி குறைவாயிட்டு போல.
என்ன ப்ரோ செய்றீங்க?
பார்த்தா விளங்கி இல்லை மோங்கலரன்.
ஓகே, இந்த தண்ணியில முகம் கழுவும் போது எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க? தண்ணி உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
தண்ணி என்னாலே எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம் தானே. தண்ணி என்னாலே பிடிச்ச விஷயம் தான். நான் இப்படி பாய்ச்சல் தண்ணியில முகம் கழுவுறது ஒரு தனி சுகம். குளிக்கிறது, குடிக்கிறது, அடுத்தது வந்து முகம் கழுவுறது, இந்த மாதிரி பாய்ச்சல் தண்ணியில ரொம்பவும் அமேசிங்காக இருக்கும். ரொம்ப குளு குளுன்னு இருக்குது. அடிச்ச அடிச்ச வெயிலுக்கு வந்து இந்த தண்ணியில முகம் கழுவு உண்மையிலே ராகத்தா இருக்குது.
தண்ணியில கழுவும் போது உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குண்ணா?
சன் டவுன் ஆகிற டைம் போயிடுது, அதனால தான் முகம் கழுவுறேன். சன் வந்து ரைஸ் ஆகிற டைம் இருந்தா, இல்லாட்டி மதிய டைம் இருந்தா நான் குளிச்சிருப்பேன்.
ஓகே
அவ்வளோ குளிரா இருக்குது. நீங்களும் முகம் கழுவி பாருங்களேன்.
ஓகே ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
வாங்க வாங்க வாங்க, நீங்களும் வந்து முகம் கழுவி பாருங்க வாங்க.
ஓகே ஓகே,
நண்பர்கிட்ட கேட்போம். நண்பர் என்ன சொல்லுது தண்ணி?
உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. சின்ன வயசுல அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இப்ப ஞாபகம் வருது.
அழகா இருக்கு, நல்லா கூலா இருக்கு தானே? அப்ப நான் நான் சொல்லக்கல நீங்க நம்பல.
ஓமாம், நல்ல ம்
நான் சொல்லக்கல குளிருதுன்னு சொல்லக்கல நீங்க நம்பலையா?
ம் நம்மள இப்பதான் அது முகம் கழுவும் போதுதான் அது எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு அனுபவம் வருது.
சரி சரி, நல்லா தண்ணியில என்ஜாய் பண்ணுங்க நல்லா. அப்ப என்னோட வந்த இந்த பயணம் வந்து எப்படி, என்ன சொல்லுது?
ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. ஒரு இடத்துல நம்ம வந்து இப்படி ஃபீல் சந்தோஷமா வருமான்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல.
சந்தோஷமா இருக்குது. ம் சூப்பர் என்ன, அழகா இருக்குது.
ஆனா உண்மையிலேயே சூப்பர். ம்
ஐயாச்சி இந்த லொக்கேஷன்ல இருந்து அடுத்த லொக்கேஷன் போவேனே.
ம்
ஒரு இடத்துல நாங்கள் வரும்போது கச்சான் தோட்டத்தை பார்த்து நாங்கள் அங்கே போயிட்டு கச்சான் வந்து வாங்கிட்டு போவோம். கச்சான் பிடிக்குமா?
ஆமாம், வாங்கிட்டு போவோம்.
நிலக்கடலை என்று சொல்றது. கச்சான் வாங்கிட்டு போவோம். என்ன அடுத்து சன் டவுன் ஆகுறது தான் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஆமாம்,
நீங்கள் என்ன கொஞ்ச நேரத்தில் என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்க லொக்கேஷனு.
வாவ், சூப்பராக இருக்குது.
ரொம்ப அழகா இருக்கு. அந்த மரத்துக்குள்ள இருந்து அந்த ஒளி வரும்போது ரொம்பவே அழகா இருக்கு.
எப்படி இருக்குதுன்னு அமேசிங்கான ஒரு வியூ.
ம் சூப்பர்.
இப்படி ஒரு வியூவை பார்த்துருப்பீங்க, பட் நானும் உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
வாவ் சூப்பர்.
வியூவர்ஸ், இந்த வியூ பிடிச்சிருந்தா கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த நேச்சர் வியூ வந்து எப்படி இருக்குதுன்னு. சன் வந்து டவுன் ஆகிற டைம் அவ்வளோ அழகாக இருக்குது. இது இது அடுத்த வியூ அழகாக இருக்குதுண்ணே. வாவ், என்ன கொஞ்சத்தில் இருட்டாயிரும். என்ன என்ன கொஞ்சத்தில் இருட்டாயிரும் என்ன.
ஆமா, இன்னும் கொஞ்சத்துல இருட் ஆயிட்டு.
ஸோ நாங்கள் போ வீட்டை போகாம இருக்கிறதுக்கு காரணமே இந்த சன் டவுன் ஆகிறத பார்த்து இந்த சன்செட் வியூவையும் உங்களுக்கு காட்டி நாங்களும் அதை பார்த்து ரசிக்கணும், அப்படி தானே?
ஆமா,
மயிலெல்லாம் கத்துது, அழகாக இருக்குது. இப்போ அந்த பனந்தோப்பு இருக்குதானே, அந்த ஏரியா அந்த குடிசை ஒன்று இருக்குது, அந்த இடத்துல தான் நாங்கள் கச்சான் தோட்டத்தை பார்த்து நாங்கள். ஸோ அங்கே போய் தான் அந்த கச்சானை வாங்குவோம். இங்கால சைட்டில் வந்து அந்த வேளாண்மை வந்து பச்சையாகவே இருக்குது என்ன, என்ன நாள் கிடக்குது என்ன.
ரொம்பவே பச்சையா இருக்கு பாருங்க.
ஆனால் இந்த வேளாண்மை வந்து நல்லா இருக்குது, நல்ல விளைச்சல். நெருங்கி கொண்டிருக்கிறோம், கச்சான் வாங்க போகிறோம், நிலக்கடலை. ஸோ அங்கே போகிற வழியில் இருக்கிற வெள்ளாமை தான் இது. ரொம்பவும் அழகாக இருக்குது இந்த வெள்ளாமை. என்ன நான் அங்கே தூரத்துல இருந்து காட்டின அந்த குடிசை தான் இது. ஓ, அது ரொம்பவும் டேஞ்சர் லுக்கில் இருக்குது, பார்த்து பயப்பட வேணாம். இது இந்த வந்த இடத்துல அந்த அங்கிள் வந்து எங்களுக்கு கிரிபத் பொங்கல் தந்திக்கிறார். ஸோ இது வந்து கச்சான் தோட்டம். எத்தனை சொன்னேன் வார வழியில் கச்சாங்கன்னாங்க வந்து இந்த கச்சான் நிலக்கடலை என்ன, இந்த நிலக்கடலை கொஞ்சம் வாங்கிட்டு போகும்போது இங்கே வந்துக்கிறோம்.
ம்
இங்கால சைட்டில் அப்படியே ஃபுல்லாக வேளாம, அங்கால சைட்லேயும் ஃபுல்லாக வேளாண்மை என்ன.
இங்கால சைடு கச்சா.
பனந்தோப்பு, ஓ பனந்தோப்பு எல்லா நேச்சரும் சேர்ந்து இருக்குது என்ன. பனந்தோப்பு, வேளாண்மைகள், கச்சான், ஸோ எல்லாமே. ஸோ அந்த இடத்துல இப்போ அடுத்த சாப்பாடு இது ஈவினிங் சாப்பாடு என்ன, ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்குது, அதான் எடுக்கிறேன். அவ்வளோ வெயிலும் நம்மட வெயில் தான்
ஐயோ முடியலைங்க. இந்த இது ஃபுல்லா ரவுண்ட் அடிச்சிட்டு வந்து கடைசியா பொங்கல்ல வந்து முடிஞ்சிருக்கு.
நீக்கிறோம்.
ஆஹ் பொங்கல் சாப்பிட போறோம். ஆஹ் இது வந்து எருமை தயிர், எருமைப்பால் பொங்கலோ.
எருமைப்பால், எருமை தயிரில் எருமைப்பால் பாப்பா எப்படி இருக்குது?
ம் ம் உண்மையிலேயே நல்ல இனிப்போடையும் நல்ல நல்லா இருக்கு. ம் நல்ல டேஸ்டா இருக்கு.
ம் ஓகே நண்பர்களே, நாங்கள் இப்போ வந்து இந்த வீடியோவை முடிவுக்கு கொண்டாந்துக்கிறோம். இப்போ ஊரு ஊருக்குள்ளே போகணும். இது வந்து நாங்கள் காட்டுக்குள்ளே இருக்கிறோம். ஸோ இந்த
மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சன்செட் வீடியோ, இந்த கச்சான் வயல் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து பார்க்கும்போது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
பிடிக்காட்டியும் நாங்கள் உங்களுக்காக வீடியோ எடுத்திக்கிறோம்.
ம்
பிடிக்காம இருக்காது, உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா ம் கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும்.
ஏன்டா ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திக்கிறோம். ஸோ அமேசிங்கான வியூ, நேச்சர் வியூ, சன்செட் எல்லாமே நாங்கள் வந்து காட்டிக்கிறோம் என்ன.
ம்
ஸோ அதனால் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். தொடர்ந்து இணைப்பில் இருங்க, உங்களோட சப்போர்ட்டை கொடுத்து கொண்டு இருங்க. இன்னொரு வீடியோவில்
உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். மறக்காம எங்களோட JEYAMALA VLOGS சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.